ஆதிரைக்கு என்னதான் பிரச்சனை? ஆதிரை வந்து முகத்திரையை கிழிக்கணும்னு அது வீறு கொண்டு வந்தாங்களே, அது காரணம் என்ன? ரெண்டு பேர் மியூச்சுவலில் இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்த ஒரு விஷயம் எந்த இடத்துல வந்து அது வந்து தப்பாக போயிருக்கும்? எதனால் வந்து இவ்வளோ கோவத்தோடு அவங்க வரணும்? எதனால் அமித்துக்கிட்ட சண்டை போடணும்? எதனால் FJ வந்து வேறு லெவல் பண்ணால் என்னை வந்து எமோஷனல் பிளாக்மெயில் மாதிரி என்னை ஏமாற்றிட்டான், என்னை வந்து கேவலமாக பேசிட்டான், அவன் முகத்திரையை கிழிக்கிறோம், அவனுக்கும் அதில் சம்மந்தம் இருக்குது, அவன் அப்பேற்பட்ட ஆளுன்னு ஒரு கார்டை எடுத்துகிட்டு வர்றதுக்கு காரணம் என்ன? அது என்ன ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் இருக்கும்ல. ஓகே, அதை பற்றி தான் கொஞ்சம் விரிவாக இந்த எபிசோடில் பேச போகிறோம். அதற்கு முன்பாக அந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவாக பார்ப்போம். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேருமே மியூச்சுவலாக இருக்கும்போது பிரிவுகள் வரும்போது குற்றம் சாட்டிக் கொள்வதும், என்னை வந்து ஃபோட்டோ எடுத்தான், அதை சோஷியல் மீடியாவில் போட்டான், அவங்க வெளியில் சொல்லிட்டான், இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை பிரியறதுக்கு முன்னாடி லெட்டராக வாங்கிக்காங்க, பிரிஞ்சுக்கிறேங்க, போயிருங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இயல்பான ஒரு விஷயந்தான். எல்லா ரிலேஷன்ஷிப்பும் நடக்கிறது தான். பிடிக்கலைன்னா பிடிக்கலை அப்படின்னு நகர்ந்து வந்து அதுக்கான சில பேர் வந்து அந்த கேள்வி கூட எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை நகர்ந்து போகிறவங்க எல்லாம் நிறைய பார்த்துருக்கேன் நான். வேணாம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, அதுக்கு மேலே அங்கே தோண்டி துருவானா. பிடிக்கலன்னு சொல்லிட்டால, பிடிக்கலன்னு சொன்னதுக்கப்புறம் அங்கே என்ன அப்படின்னு நகர்ந்து வருவாங்க. அவன் ஏன் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா என்ன அப்படின்னு தேடி நேரத்தையும் வாழ்க்கையும் செலவழிச்சவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாரும் வாழ்க்கையும் நடக்கும். இவ்வளோ யோக்கியம் பேசுகிற நானே சில விஷயங்கள்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பிடிக்கலைன்னா பிடிக்கல, ஏன் பிடிக்கல, எதுக்கு பிடிக்கல சொல்லலாமே, அப்படி சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, அவ்வளோதான் அப்படின்னா சொல்லக்கூடாது. அதை வந்து அந்த மாதிரிலாம் நம்ம நகர்ந்து வந்திருக்கோம், இதெல்லாம் அனுபவித்து வந்திருக்கோம். ஆமாம், அவன் சொல்ல பிடிக்கல வந்து அவ்வளோதான், that's all. அன்றைக்கி பிடிச்சது இன்னைக்கு பிடிக்கல, அவ்வளோதான் அப்படின்னு வரும்போது கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதான் நிதர்சனம், அதான் உண்மை. ரைட், இதை நம்ம சொல்லிட்டோம். இதில் ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து ஒருத்தவங்க வெளியே போயிட்டாங்க. அவங்க போனப்போ ஆதிரை சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னென்னா ரொம்ப கிளியராக இருந்தது. நான் அவனை லவ் பண்ணலை, எங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங் இருந்தது, ஆனால் அது லவ் இல்லை. ஒரு ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆண் மீது ஒரு பெண் மீது நம்மளுக்கு கேர் பண்ணுறவங்க மீது நம்ம விஷயங்களை பகிர்ந்துக்கிறவங்க மீது ஒரு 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 அன்பு இருக்கும், ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். அது லவ்வும் கிடையாது, அது வந்து காதலும் கிடையாது, அதில் காமமும் கிடையாது, ஒரு கேர் இருக்கும்ல. ஓகே, அந்த மாதிரி தான் இது அப்படின்றதான் அவங்க ஸ்டேட்மெண்ட். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இருக்கும்பொழுது அந்த அணைப்பு அந்த விஷயம் அந்த வீடு உருவாக்கும். க்ளோஸ்டு சர்க்கிள் இருக்கும்போது ஒரு ஆதரவு கொடுக்குற ஆண் மீதும் ஒரு பெண் மீதும் அந்த அந்த ஒரு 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 விஷயம் வந்து ஒரு ஃபீலிங் வந்து உருவாகும். அதுதான் அங்கே நடந்தது அப்படின்றது அவங்க ரொம்ப தெளிவாகவே சொன்னாங்க. ஆனால் அதன் பிறகு இந்த பிபி வந்து ஒரு வியன்னா கிட்ட வந்து பழகும்போதும் சரி, திவ்யா மீன் ரம்யா ஜோ கிட்ட பழகும்போதும் என்ன சொன்னார்னா, இங்கே பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து அந்த பொண்ணு தான் வந்து என்னை வந்து 100 கேமரா இருக்கும்போது கூட என்னை வந்து லவ் பண்ணுறதுக்கு வந்துச்சு அப்படின்னு நைட்டு பெட்ரூமில் இருக்கும்போது அவங்க யார் ரம்யா கிட்ட சொல்லுவாங்க. இது ஒன்று. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து என்னென்னா, வியன்னா வந்து சாப்பாடு ஊட்டி விடும்போது ஆதிரைக்கெல்லாம் நீ ஊட்டி விட்டுருக்கேன் போது, அச்சே அதெல்லாம் நான்லாம் ஊட்டி விட்டதே கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது அப்படின்னு. ஆனால் சாப்பாடு ஊட்டி விடுறது வந்து ரொம்ப இயல்பு, அவர் எனக்கு நிறைய வாட்டி ஊட்டி விட்டுருக்கான் எப்படி. ஆனால் இங்கே வந்து அந்த பொண்ணு எதிர்க்க வந்து நாம் வந்து இந்த மாதிரி வந்து அவன் வந்து சொல்லிட்டான். இதுதான் வந்து அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு. இந்த கோபமும் வன்மமும் FJ மேலே வந்ததுக்கான காரணமே இதுதான். அதாவது ரெண்டு பேரும் நல்லா பழகிட்டு என் கூட இவ்வளோ க்ளோஸாகவும் இருந்துட்டு அதனால் நீ பிரிஞ்சது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நான் உன் பின்னாடியே சுத்தனேன்னு நீ சொன்ன பத்தியா, 100 ஃபோன் 100 கேமரா இருக்கும்போதுக்கு நான் என்னை வந்து லவ் பண்ண வந்துருவான் அப்படின்னு என்னை கேவலப்படுத்துகிற பத்தியா, சோறு ஊட்டவே இல்லைன்னு போய் சொன்ன பத்தியா, அதுதான் எனக்கும். அதாவது ஆதிரையுடைய அடிப்படையான கோபம் எதுன்னா, நம்ம ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது கொச்சைப்படுத்துகிற, நீ ரொம்ப யோக்கியன்னு மாதிரி சொல்கிற. இப்போ FJ கிட்ட இதே கேள்வி கேட்கும்போது நான் அதை சொன்னேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் ரெக்கார்டடான ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு ரெக்கார்டடான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துட்டு வந்து அன்னைக்கு ஏன்னா எனக்கு முந்தா நாள் நடந்தது எனக்கு தெரியாது, எனக்கு முந்தா நாள் நடந்ததே எனக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்போ பேசினேன் என்ன பேசினேன் எனக்கு தெரியல, நான் வந்து என்ன பேசினேன்னு எனக்கு தெரியல, அதனால தான் நான் வந்து என்னை மன்னிச்சிட்டுன்னு சொன்னேன். ஒரு வேளை நான் பேசியிருக்கலாம், பேசாமல் இருக்கலாம், வெளியே போய் தான் அதை பற்றி சொல்ல முடியும் அப்படின்றது எஃப்ஜேவோட ஸ்டேட்மெண்ட்டு. ஆதிரையோட கேள்வி என்னன்னா, இவ்வளோ பழகிட்டு என்னை வந்து ரொம்ப கேவலப்படுத்துன மாதிரி பேசிட்டியே அப்படின்றது. இப்போ இப்படி ஒன்று எடுத்துக்காங்க, ரெண்டு பேர் ரொம்ப சூப்பரான லவ் பண்ணியிருக்காங்க, நல்ல லவ், ரெண்டு பேரும் வந்து டிவோர்ஸ் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் டிவோர்ஸ் ஆகிட்டாங்க. அதன் பிறகு அவன் வந்து தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து ரெண்டு பேர் கூட பழகிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மொதல் பொண்டாட்டியை நீ டிவோர்ஸ் பண்ணி அவ கூட இருக்கும் பொழுது அப்படின்னு இதை ரெண்டாவதாக பழகிறவங்களும் சரி, மூணாவதாக பழகிறவங்களும் சரி, ஏழாவதாக பழகிறவங்களும் சரி, இந்த கேள்வியை கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ அங்கே கேமரா இல்லாதப்ப நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே உயிருக்கு உயிராக கூட பழகிருங்க, டிவோர்ஸ் ஆகி போச்சு, ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு பிரிவில் டிவோர்ஸ் ஆகி போச்சு. இப்போ ரெண்டாவதோ இல்லை மூணாவதோ கிட்ட பழகும்போது ஒன்று கிட்ட அந்த கேள்வி கேட்கும்போது என்ன சொல்லுவோம், அவ்வளோ மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பொண்ணு இல்லைன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் சொல்லுவீங்க. இன்னமும் அவளை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்றத ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவும் சொல்லுவீங்க. நல்லா உயிரை உயிராக காதலிச்ச ரெண்டு பேர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்படி இல்லைனாலும் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டையும் ஒருத்தவங்க சொல்லுவாங்க. என்ன ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவாங்க அப்படின்னா, இருந்தோம் ஒன்றும் எனக்கு இப்போ ஒன்றும், ஏன்னா அந்த உறவு கசந்திருந்தால் அந்த இடத்துல இன்னொன்று இந்த பொண்ணு கூட வந்து மிங்கிள் ஆகிறதுக்கு அதை நீங்கள் உயர்வாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா டிவோர்ஸ் ஆயாச்சு, அது போயாச்சு, it's Khan. அது வந்து அது ஒருவேளை நல்லா இருந்திருக்கும் பட்சத்தில் சொல்லலாம், இல்லை சொல்லாமலும் போகலாம். ஒருவேளை நல்லாவே பார்த்துருந்தது கூட வந்து இந்த பொண்ணை கவுக்கணும், இந்த பொண்ணு கூட பழகணும், இந்த பொண்ணுக்கிட்ட வந்து அதை வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்ல வேணான்றது கூட சொல்லலாம். டிவோர்ஸ் ஆயிடுச்சு, நான் சொல்கிறது ரெண்டு பேரும் ஒன்றா இல்லை, அவங்க வெளியே போனதா டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன்.
அங்கே கேமரா இருக்கிறதுனால உங்களுக்கு அது பதிவாச்சு. கேமரா இல்லைன்னா இப்படி தான் எல்லாருமே இப்படி தான் பேசுவாங்க மோஸ்ட்லி. சில பேர் ஐயோ அவளை மாதிரி ஒரு பொண்ணு வரவே வராத சொல்கிறவங்க இருக்கிறாங்க. இது ரெண்டு விதமான ஆட்கள் நான் தான் சொல்லுவேன். அதில் ரெண்டாவது தான் ஆள் தான் FJ. ஆனால் வெளியில் இருந்து இதை பார்த்து இல்லை இந்த மாதிரி பழகினவங்க என்னைக்காவது ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், மாலில், தேட்டரில் மீட் பண்ணும்போது உங்கள் முன்னாள் கணவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் என்கிட்ட சொன்னார், அந்த பொண்ணு அப்படின்னு சொன்னாருன்னா உங்களுக்கு எப்படி கோவம் வரும்? அப்படியா சொன்னாவன் இரு நான் வந்து பேசுகிறேன், அவன் என்ன மாதிரிலாம் வந்து என் காலில் விழுந்து கெஞ்சி நான் கெஞ்சுவான் தெரியுமா, எப்பேற்பட்ட சிக்கலை நான் அவனை வந்து காப்பாற்றி விட்டேன் தெரியுமா, அப்படியா சொன்ன அந்த புறம்போக்கு அப்படின்ற கோபம் வரும் இல்லை. அதுதான் ஆதிரைக்கு வந்திருக்கு. இது கேஸாக இப்போ வந்துருச்சு. அங்கே கேஸாக இல்லாமல் அவங்க திட்டுவாங்க போவாங்க. இப்படி தான் நிறைய ரிலேஷன்ஷிப், இதுதான் வந்து இயல்போட பொருத்தி போகிற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவரு அங்கே வந்து தன்னை யோகியனா நிரூபிக்கிறதுக்காக வந்து அந்த விஷயத்த சொல்ல, அதை வெளியிலேருந்து பார்த்தா அட பாவி உன்னால தான் நான் வெளியிலே வந்தேன், நீ என்னடானா நீ பல்ட்டி அடிச்சு போய் இப்படி வந்து பேசுகிற. ஆனால் அவருடைய சுச்சுவேஷன் வந்து அவங்கக்கிட்ட வந்து நான் ஏன் உன்னை பற்றி உயர்வாக சொல்லணும் அப்படின்றத இப்போ நேராக வந்துட்ட. உதாரணத்துக்கு காஸ்டவேன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஃப்ளைட்டு ஆக்சிடென்ட் ஆகியும் ஹீரோ வந்து இதில் மாட்டிக்குவான், சீவில் மாட்டிக்குவான். 5 வருஷம் கழித்து வருவாங்க. 5 வருஷம் கழித்து வரும்போது பார்த்தீங்கன்னா, அது நல்லா கேளுங்க, இதுதான் மேட்ரு. 5 வருடத்திற்கு அதுக்கு முன்னாடி 2 பேரும் அவ்வளோ காதல். ஏன்னா அந்த பொண்ணுடைய விஷயங்கள்லாம் அவன் தீவுல வச்சுட்டு இருப்பான். ஆனால் இங்கே வாழ்க்கை மாற்றம் நடந்து விட்டது. அவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி 2 புள்ள பெற்றுருவா. இவன் பழைய ஞாபகத்தில் தன் மனைவியை தேடி வரும்பொழுது நேரில் வரான், அவன் உயிரோடு இருக்கானுமே அவனுக்கு மயக்கமாக வந்துடும். அப்போ இவன் செத்துட்டான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவளும் அவன் புருஷனும் பேசும்போது மொத புருஷனுடைய கதையை அவள் பேசியிருப்பா, எப்படியாவது அதை பேசியிருப்பாளா? நீ தங்கம், என் வயரம், நீ செல்லம், நீ என்னவும் அது இதுன்னு தான் சொல்லியிருப்பா அவ. ஏன்னா அவன் புதுசாக வந்திருக்கான், பழைய கதையை அவனை அதை பேசுவானா சொல்லு? புள்ள பார்க்கும்போது அவன் முத புருஷன் சூப்பர்னு சொல்லுவானா அவன்? கிடையாது. ஸோ அதன் பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா, திரும்ப அவன் வருவான், என் பொண்டாட்டியை பார்க்கணும் அப்படின்னு வருவான். ஆனால் அவள் இன்னொருவனுடைய மனைவி, அவளுக்கு 2 குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சதுமே அவன் வெளியே போவான். இவ வந்து மனசு கேட்காம ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு கிளம்பிடுவான். அவ்வளோதான். இதுதான் இதை வந்து ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கின்ற மாதிரி அது போச்சுன்னா அதை போகணும். இதுதான் ரியாலிட்டி, இதுதான் விஷயம். அங்கே ஆதிரைக்கான பிரச்சனையே என்னன்னா, என்னை எப்படி நீ வந்து ரொம்ப மொக்கன்ற மாதிரி என்னை வந்து சொன்ன, நான் வந்து ரொம்ப வந்து ஒரு வீக்கர் செக்ஸ் மாதிரி என்னை வந்து ட்ரீட் பண்ணியிருக்கேன், அதுக்கு தான் வந்து உன்னை நான் கிழிக்கணும்னு சொன்னேன். இப்போ இல்லை அப்படிலாம் சொல்லலை, எனக்கு என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியலன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க அந்த பொண்ணு அழும்போது, அந்த பொண்ணு வந்து விரக்தியாக இருக்கும்போது இவர் போய் ஹக் பண்ணுறாரு, கட்டி பிடிக்கிறாரு, கிஸ் பண்ணுறாரு, அது அழுது, இப்படி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இதான் இதில் இருக்கிற நடந்த விஷயம். என்ன அப்படின்னா, என்ன நீ புறக்கணிச்ச, என்ன வந்து ரொம்ப வீக்கர் செக்ஸாக வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண, அதுதான் என்னுடைய கோபம்.
FJயுடைய சைடில் நான் வந்து என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியல, பட் என்னவா இருந்தாலும் நான் சாரி அப்படி சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு போய் ஒரு இன்னைக்கு மன்னிப்பு கேட்குறாரு. அதாவது கோர்ட்டு கேஸ்லேயும் மன்னிப்பு கேட்டார். இப்பயும் போய் அதுக்கு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறேன். அந்த பொண்ணு வந்து என்ன பிடிச்ச பையன் நிச்சயம் எட்ட போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப பிடிச்ச பையன். இந்த மன்னிப்பும் இந்த இந்த விஷயங்கள் இருக்குல்ல, இதுதான் இந்த உலக இயக்கத்தில் ரிலேஷன்ஷிப்பில் இப்படி தான் ஓடிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். That's all right. So இதை வந்து அந்த பக்கம் நின்று பேசுகிறோம், எப்படி முத்தம் கேட்கலாம், அப்படியா இப்படியா அப்படின்றவன், அது அவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம். இதை புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இதுதான் சொல்கிறேனே, இதை புரிஞ்சுக்கிறதுக்கே நீங்கள் நிறைய இடத்துக்கு நிறைய வருஷங்கள் ட்ராவல் பண்ணணும், நிறைய ரிலேஷன் நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? அதனால் இது எப்படி கேட்கலாம், எப்படி போகலாம், வெளியில் பாய் ஃப்ரெண்டு அவங்களுக்கு எப்படி போகலாம், அது அவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டு, அது அவங்க பாய் ஃப்ரெண்டும் ஆதிரைக்குமான விஷயம். ஒன்று ஏன் கவலைப்படுற? அவனுக்கு அது பிடிக்கும், பிடிக்காம போகலாம், பிடிக்கலன்னா அவங்க ரிலேஷன்லேருந்து வெளியே வரலாம், அது அவங்க விஷயம். நம்ம அதில் கருத்து சொல்கிறது ஒன்றுமே இல்லையே. எப்படி கேட்கலான்னா தெரியும், அவன் புரிஞ்சுக்கொன்றதுனால இந்த சுச்சுவேஷன் இந்த வீடு இப்படிலாம் ஒரு உணர்வை கொடுக்குன்றது என் பாய் ஃப்ரெண்டு புரியுன்றதுனால நான் இதை செய்கிறேன் அப்படின்னு ஆதிரையோட ஸ்டெப். அதுக்கு நீ என்ன பதில் சொல்லுவ? எப்படிங்கன்னா உனக்கு தான் அது பிடிக்கல, அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு அவங்களுக்கு தெரியும், புரிஞ்சிருக்கலாம். இது ஒரு ஃபீல். இப்போ எப்படி ஒரு படத்தில் நடிக்கிறாங்க, ஒரு படத்தில் எப்படி போய் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இன்டிமேஷனில் நடிக்கிறது எப்படி நடிக்க முடியும்? எப்படி அவங்களும் பொண்ணு தானே, அவங்களுக்கெல்லாம் வேறு எதுவே இல்லையா? அதெல்லாம் கரெக்ட் இல்லை. அது மாதிரி தான் இதுவும். அதுதான் அது அவங்க ரெண்டு பேருக்குமான, அது ஆதிரைக்கும் ஆதிரை பாய் ஃப்ரெண்டுக்குமான விஷயம். உங்களுக்கு அது வந்து நீங்கள் அதிர்ச்சினா அதிர்ச்சி அடைஞ்சிக்கோங்க. That's your life, that's your point, that's your thought, that's all right. வேற என்ன இது குறித்தான ஒரு வேற என்ன இது குறித்தான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.